Welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, செய்யாறு பக்கத்தில் வாழைப்பந்தல் பச்சையம்மன் கோயில், அதை பார்க்கறதுக்கு தான் இன்றைக்கி நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கிட்டத்தட்ட முனுகப்பட்டு ஊரை ரீச் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடியே ஒரு ஊரில் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆடி மாதம் வந்து நெக்ஸ்ட் வீக் தான் பிறகுது. அதுக்கு முன்னாடியே ஆனி எண்டில் திருவிழா நடக்குது அந்த ஊரில். அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா சாமி ஊர்வலம், பால் குடம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க.
தெய்வம் உயிரா இருக்கு, தெய்வம் உயிர். வேற எதுவுமே வேணாம், எனக்கு தெய்வம் மட்டும் போதும் அப்படின்றாரு.
தம்பி இந்த சைடா லெஃப்ட் சைடு போற, லெஃப்ட் சைடு போறா, லெஃப்ட் சைடு போறா, லெஃப்ட் சைடு போறா, அந்த மெத்த மேல போற லெஃப்ட் சைடு.
அருமையாச்சு. வீட்டு மேல அருமையா தம்பி, வீட்டு மேல என்னண்ட இந்த சைடு, இந்த சைடு, எந்த சைடு போறா?
ஃபைனலாக முனுகப்பட்டு ஊரை ரீச் பண்ணியாச்சு. அதாவது நம்ம தாம்பரத்துலேருந்து இங்கே வர்றதுக்கு கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆச்சு எங்களுக்கு. இதுதாங்க வாழைப்பந்தல் பச்சையம்மன் திருக்கோயில். இந்த கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வாழ்முனி, அதுக்கப்புறம் செம்முனின்னு இருக்கும். இங்கே வந்து காரு, பைக், ஆட்டோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சுற்றி போடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆட்களையும் நிற்க வச்சும் சுற்றி போடுவாங்க. அது தனித்தனி ப்ரைஸ் இருக்குது. அதாவது காரு, பைக்குக்கு. மனுஷாளுக்கு சுற்றி போட்டாங்கன்னா அவங்க வந்து இஷ்டப்படுறத தட்டில் போட்டு வரலாம் நம்ம அங்கே. இதுதாங்க பச்சையம்மன் திருக்கோயில். காலையில் ஓப்பனில் இருக்கும். நாங்கள் வர்றதுக்கு மதியம் பன்னெண்டு மேலே ஆகிட்டதுனால நாலு மணிக்கு தான் கோயில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ கோயில் மூடி இருந்தது. அதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு சாமிக்கு பொங்கல்லாம் வச்சுருவாங்க. அதெல்லாம் ப முடிச்சுட்டு அப்படியே கடையெல்லாம் போயிட்டு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணதே இவர் தாங்க. இவர் என்ன பண்ணுறாரு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த மணியை வந்து ஏதாவது நம்ம மாலைலாம் போடுவோம்ல, அதை செம்பில் கோத்துட்டு இருந்தார். எங்கள் கூட வந்த ஒரு அண்ணன் என்ன பண்ணார்னா, அந்த கருங்காலி மாலையை எனக்கு செம்பில் கோத்து கொடுங்கன்னு சொன்னா அவரும் சரின்ட்டு கோத்தார். அவர் டூ ஃபிஃப்டி கேட்டார், இவர் டூ ஹண்ட்ரட் கொடுத்தாரு. அது எப்படி கோக்குறாங்க பாருங்கள், சூப்பராகவே கோத்துருக்காங்க. ஃபுல்லாகவே அந்த கருங்காலி மாலையை பிரிச்சுட்டு அந்த செம்பில் போட்டு போட்டு கோத்து கொடுத்தாங்க.
கோயிலுக்கு பேக் சைடில் ஒரு ரோடு போகும். அந்த ரோடு ஃபுல்லாகவே நிறைய கடைங்க தான் இருக்கும். அதாவது நம்ம ஸ்நாக்ஸ், அதாவது பொரி உருண்டெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க விளாட்ற டாய்ஸு, சாமியோட ஃபோட்டோ, கையில் கட்டுற அந்த பச்சை கலர் கயிறு, இது எல்லாமே அந்த தெரு ஃபுல்லாகவே இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தெருவோட எண்டில் வந்து சாமிக்கு வேண்டிக்கிட்டு மொட்டை அடிக்கிறவங்களாம் மொட்டை அடிச்சுக்கலாம். அதுவும் ஆடி மாதம்லாம் வந்தால் செம்ம கூட்டமாக இருக்கும். இது இந்த நாங்கள் வந்த டைம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கூட்டம் கம்மியாகவே இருந்தது. இந்த தெருவில் ஸ்நாக்ஸ் கடை வச்சுருந்தவங்க எல்லாமே பொறி மூட்டையில் வந்து ஒரு பானையில் நெருப்பு மூட்டி மேலே வச்சுருந்தாங்க. அது என்னன்னு தெரியல. கிட்டக்கு போயிட்டு அது என்னென்ன விஷயம்னு கேட்டதுக்கு கார பொறி தான்ப்பா அது அப்படின்னாரு.
கார்.
அதுக்கே நான் மேலே சூடாகவே வச்சுருக்கீங்க, இல்லைப்பா சாப்பிடும்போது சூடாக இருக்கும் அப்படின்னாரு. சரி ஓகே, எனக்கு ஒரு காரப்பொறி கொடுங்கண்ணான்னு கேட்டேன். ரேட்டு வந்து முப்பது ரூபா சொன்னார். ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் காரப்பொரி, அதுக்கப்புறம் காரா பூந்தி ரெண்டுத்தையும் போட்டுட்டு தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கு மசாலா ஏதோ ஆட் பண்ணார்.
ம
இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு நியூஸ் பேப்பரில் அதை கொட்டி என் கையில் கொடுத்தாரு. நல்லா வாசனையே சூப்பராக இருந்தது. ஒரு வாய் எடுத்து சாப்பிட்டு பார்த்தா காரம் பயங்கரமாக இருக்குது.
ப
என்னன்னா இவ்வளோ காரமாக இருக்குன்னு கேட்டால் அதான்ப்பா கார பொரின்றாரு. சரி ஓகே, அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே போவோமேன்னு சொல்லி பொரியை சாப்பிட்டுக்கிட்டே நடந்து போயிட்டு இருந்தேன். அப்படியே கடையெல்லாம் வேடிக்கை பார்த்தா அது மட்டும் இல்லாமல் மரம் காற்றுன்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக இருந்தது. கிளைமேட்டு வேறு. முப்பது ரூபாய்க்கு காரப்பொரி ஒருத்தன்னே சொல்லுவேன். அந்த தெரு ஃபுல்லாக சுற்றி வர்றதுக்கு காரப்பொரி சாப்பிட்டுக்கிட்டே சுற்றி வந்துட்டாங்க. இப்போ நம்ம நின்றுட்டு இருக்குது வாழைப்பந்தல் பச்சையம்மன் கோவிலோட பேக் சைடோட வியூ இதுதாங்க. நாலு மணிக்கு கோவில் ஓப்பன் பண்ணுவாங்க. உள்ளே போயிட்டு உள்ள வியூலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோவில் காட்டுறது. அதாவது நம்ம வீடியோட எண்டில் அது கண்டிப்பாக இருக்கும். கோவில் பேக் சைடில் கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு பார்த்தா பச்சை பசேல்னு வயல் வேற லெவலில் இருக்குது. வண்டியில் வரும்போது பார்த்தா இதெல்லாம் போய் ஃபோட்டோ எடுப்போம்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். அதே மாதிரியே சூப்பராக வயல்வெளியை பார்த்துட்டாங்க. அப்படியே நடுவில் அந்த வரப்பில் நடந்து போயிட்டு அந்த நெல்லெல்லாம் தொட்டு பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வந்தேன். நல்லாவே இருந்தது. இது மாதிரிலாம் சென்னையில் பார்க்கவே முடியாது. சென்னையில் ஃபுல்லாக ஃப்ளாட்ஸு, அப்பார்ட்மெண்ட்டு அது மாதிரி தான் பார்க்க முடியும். இந்த மாதிரி பச்சை பசேல்னு வயல்வெளியெலாம் எங்கே பார்க்க முடியுது? மரத்தையே பார்க்க முடியல ஃபஸ்ட்டு.
வயல்வெளியெல்லாம் நல்லா அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்சம் டயர்டான மாதிரி இருந்தது. சரி போயிட்டு ஒரு லெமன் சோடா குடிக்கலாமே அப்படின்னு போயிட்டு ஒரு கடையில், ஆனால் லெமன் சோடா எவ்வளோன்னு கேட்டேன். இருபது ரூபாப்பா அப்படின்னாரு. சரி எனக்கும் ஒரு லெமன் சோடா போட்டுருங்கண்ணான்னு சொன்னேன். அவரும் பக்காவாக நல்லா ஐஸ்லாம் போட்டு லெமன்லாம் ஊற்றி சூப்பராக ஒரு லெமன் சோடா நுர தழும்ப தழும்ப போட்டு கையில் கொடுத்தாருங்க. அண்ணன் போட்டு கொடுத்த லெமன் சோடாவை அப்படியே கையில் எடுத்துகிட்டு வந்து குடிச்சு பார்த்தேன். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. சூப்பராகவே இருந்தது லெமன் சோடா. இருபது ரூபாய்க்கு ஒர்த்துங்க. லெமன் சோடாவை குடிச்சு முடித்தா மணி நாலாச்சு. சரி கோயில் நட திறந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு கோயில் உள்ள என்ட்ரி ஆயிடுச்சுங்க நாங்கள். இதுதாங்க வாழைப்பந்தல் பச்சையம்மன் திருக்கோயிலோட என்ட்ரன்ஸு. இந்த ஃப்ரண்ட்டில் வந்து கற்பூரம் ஏற்றிட்டு உள்ளே போக வேண்டியதுதான். உள்ளே வந்து போகிறதுக்கு வழி வந்து சின்னதாக தான் இருக்கும். அதாவது ஆடி மாதம் அப்படின்றதுனால நிறைய கட்டை கட்டி வச்சுருக்காங்க, மக்கள் வந்து லைனில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. கோவில் உள்ள என்ட்ரி ஆனதுமே ஃபுல்லாகவே முனீஸ்வரன் சிலைகள் தாங்க இருந்தது. ஃபுல் கட்டை கட்டி வச்சிருக்கிறதுனால சரியாக கேப்சர் பண்ண முடியல வீடியோ என்னால். இருந்தாலுமே முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். அந்த ஸ்டார்டிங் டு அந்த கோவில் எண்டு வரைக்குமே நிறையா முனீஸ்வரன் சிலைகள் தான் இருந்தது. லாஸ்ட்டில் பார்த்துட்டிங்கன்னா மன்னார் சாமி அந்த சாமியோட சிலை ஒன்று இருக்குங்க. உள்ளே வந்து கருவறையெல்லாம் நான் வீடியோ எடுக்கல. அது மட்டும் இல்லாமல் அலோடு கிடையாது வீடியோ எடுக்கிறதுக்கு. அங்கே நார்மல் டைம்லேயே மூணு ரூபா கிட்ட கூட்டம் இருந்தது. இது மட்டும் இல்லாமல் அந்த திங்கக்கிழமெல்லாம் இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஆடி மாதம் சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ கூட்டம் இருக்கும் ஃபுல்லாகவே. கோவிலுக்கு மேலே பார்த்துக்கிட்டிங்கன்னா அம்பாள் வந்து எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த கோயில் எப்படி உருவானது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே தெளிவாக அந்த வரைபடத்திலே சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்தல புராண கதைகளை வந்து நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் படித்து பாருங்கள் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா வீடியோவில் சரியாக தெரியல அந்த வேர்டிங்லாம், அதனால தான் நான் டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுத்துருக்கேன்.
இதுதாங்க வாழைப்பந்தல் பச்சையம்மன் திருக்கோயிலோட கருவறை. உள்ளே வந்து வீடியோ கேமராலாம் அலோடு கிடையாது. ஸோ நான் வெளியே வரைக்கும் எடுத்திருப்பேன். அம்பாலை தரிசிச்சுட்டு வெளியே வந்த பிறகு கோயிலை சுற்றி வரணும். வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த கோபுரம் இது எல்லாமே நல்லா பார்க்குறதுக்கு தெய்வீகமாக அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க அந்த இடத்துல. நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி கோவில் ஆப்போசிட்டில் செம்முனி வாழ்முனி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு முனி கோயில் இருக்குது. அங்கே வந்து இந்த வண்டிக்கெல்லாம் பூஜை பண்ணுறாங்கன்னு சொன்னேன். பொங்கல் வச்சுட்டு உள்ளே சாமிக்கு படைச்சிட்டு வெளியே வந்து இங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு இங்கேயும் படைக்கிறாங்க. வாழைப்பந்தல் பச்சையம்மன் திருக்கோயிலுக்கு போயிட்டு அம்பாலை தரிசிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.